சின்னம்மா தான் தன்னுடைய வாரிசு என்று நெஞ்சார நெஞ்சார புரட்சித் தலைவி நினைத்தார், உளமாற நினைத்தார், செயல்முறையிலும் அதை காட்டினார் என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த தஸ்தாவேஜ். ஸ்ரீராம் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட் என்று சொல்லப்படுகிற அந்த பப்ளிக் செக்டார் நிறுவனத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழு லட்சம் ரூபாயை முதலீடாக போட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அந்த ஏழு லட்சம் ரூபாய் அந்த முதலீட்டுக்கு வாரிசாக நாமினியாக யாரை நியமித்தார் தெரியுமா? அம்மாவினுடைய மனசாட்சியாக இலங்குகிற, உண்மை நிழலாக இலங்குகிற கட்சியை ஆட்சியை அம்மாவுக்கு சிறப்பாக செயல்படுவதற்கு வழி உறுதுணை நின்ற சின்னம்மாதான் வாரிசு என்று மனதிலே எண்ணி செயலிலே காட்டி சின்னம்மா பெயரை என் சசிகலா என்று எழுதி நாமினியாக போட்டிருக்கிறார்.
வாரிசு என்றால் வாரிசு என்று நான் சொல்லவில்லை, தற்காலிக பொதுச் செயலாளராக பொதுக்குழு நியமித்திருக்கிறது, தற்காலிக பொதுச் செயலாளர் நியமித்திருக்கிறது. அண்ணாவை அம்மாவினுடைய எண்ண கிடக்கை தனக்கு அடுத்து யார் எதிலே இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் என்ன கிடக்கையாக சொன்னேன். ஆனால் தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அம்மாவினுடைய மறைவுக்கு, மர்மமான மறைவுக்கு காரணமானவர்களை எப்படி நீங்கள் வாரிசாக கருத முடியும் என்று மக்கள் கூறுகிறார்கள், தொண்டர்கள் கூறுகிறார்கள்.